கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் நாளை மாநில அளவிலான உயர்கல்வி குறித்த மாநாடு நடைபெற உள்ளது. இதில் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை மாணவர்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் இன்னல்கள் குறித்து விவாதிக்கும் மாநாடாக நடைபெற உள்ளது. கோவை உப்பிலிப்பாளையம் அடுத்த ஆடிஸ் வீதியில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழக மாநில தலைவர் சுவாமிநாதன் கூறும் பொழுது, கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள எஸ் எல் ஆர் அரங்கில் நாளை பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உயர்கல்வி சிறந்தோங்க எனும் தலைப்பில் மாநில அளவிலான மாநாடு நடைபெற உள்ளது. இருபதாவது ஆண்டு மாநில மாநாடாக நடைபெறும். இதனை தமிழக உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி துவக்கி வைக்க உள்ளதாகவும், நிகழ்வின் தொடக்கமாக உயர்கல்வி குறித்த கருத்தரங்கமும் இரண்டாம் கட்டமாக வாழ்ந்தர வாழ்த்தரங்கமும் பேராசிரியர் நரசிங்கம் அறக்கட்டளைக்கு நிதியுதவி வழங்கும் விழாவும் நடைபெற உள்ளது. இதில் மாநாட்டின் தலைப்பை இச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் மனோகரன் உயர்கல்வி சிறந்தோங்க எனும் மாநாட்டை துவக்கி வைக்க உள்ளதாகவும், இந்த மாநாட்டில் தற்போது கொண்டு வரப்பட்டுள்ள புதிய கல்விக் கொள்கையில் உள்ள இடர்பாடுகள் குறித்து விவாதிக்க உள்ளதாகவும், புதிய கல்விக் கொள்கை என்பது மத்திய அரசின் காவியத்தை பிரதிபலிக்கின்றது. இதனை மாநில அரசு பின்பற்றுவதால் மாணவர்களின் எதிர்கால நிலை குறித்து தலை சிறந்த பேராசிரியர்களுடன் விவாதம் நடத்தும் கருத்தரங்கமாக நடைபெற உள்ளது என்றார். மேலும் இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட கல்வி இயக்குநர் கீதா, கல்லூரி கல்வி இணை இயக்குநர் கலைச்செல்வி உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ள இருப்பதாக கூறினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழக மாநில துணைத் தலைவர்கள் மாது, உஷா, ரகோத்தம், பொதுச் செயலாளர் மனோகரன், மாநில இணை செயலாளர்கள் முகமது ரியாஸ் இக்பால், ரோகிணி தேவி, மாநில பொருளாளர் ஞானசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில தலைவர் சுவாமிநாதன் பேசுகிறேன். எங்களுடைய சங்கத்தினுடைய இருபதாவது மாநில மாநாடு நாளை எஸ்என்ஆர் கலை அறிவியல் கல்லூரி அரங்கத்திலே நடைபெற இருக்கிறது. ஆண்டாண்டு தோறும் நடைபெறுகின்ற இந்த மாநாடு கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்தது. இந்த மாநாட்டிலே உயர்கல்வி தொடர்பாக, அதில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் விவாதிப்போம். அதற்கான தீர்வுகளை அரசுக்கு பரிந்துரைப்போம். அதுபோல தமிழகம் முழுவதும் உள்ள ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களெல்லாம் ஒருவரை ஒருவர் சந்திக்க வைப்பது என்பது இந்த மாநாட்டினுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு என்று சில கோரிக்கைகள் இருக்கின்றன. அந்த கோரிக்கைகளை ஹைலைட் செய்வது என்பதும் அதை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வுகள் பெறுவது என்பதும் இந்த மாநாட்டினுடைய ஒரு நோக்கம்தான். அதே போன்று நாங்கள் பல ஆண்டுகளாக பல சமூக உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அமைப்பின் மூலமாக ஒவ்வொரு பேரிடருக்கும் நாங்கள் நிவாரண நிதி அளித்திருக்கிறோம். கொரோனா நிவாரண நிதியாக நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் நாங்கள் உறுப்பினரிடமிருந்து பெற்று வழங்கியது ஒரு மிகப்பெரிய தொகை. அதுபோல ஒவ்வொரு முறையும் கஜா புயலாக இருந்தாலும் அல்லது குஜராத் பூகம்பமாக இருந்தாலும் கேரள வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் இவ்வாறு எங்கெல்லாம் இயற்கை பேரிடர் வருகிறதோ அதெல்லாம் நாங்கள் உதவி செய்திருக்கிறோம். அரசனுடைய முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு இப்பொழுது சென்னை வெள்ளத்திற்கு கூட நாங்கள் தருவதாக இருக்கிறோம். இவ்வாறு எங்களுடைய பல்வேறு நடவடிக்கைகளை விவாதிப்பதும் திட்டமிடுவதும் நாளைய மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கமாகும்.
நாளைக்கு மாநாட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க?
நாளைய மாநாட்டில் ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு பேர் கலந்து கொள்வார்கள் என்று கருதுகிறோம். எங்களுடைய சங்கத்தில் நாலாயிரம் உறுப்பினர்கள்.
சீஃப் கெஸ்ட் ஏதாவது
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் பேராசிரியர் பொன்முடி அவர்கள் மாநாட்டிற்கு தொடக்க விழாவிற்கு வருவதாக கூறியிருக்கிறார்கள். கல்லூரி கல்வி இயக்குனர், கல்லூரி கல்வி இணை இயக்குனர் இவர்களெல்லாம் கலந்து கொள்ளுகிறார்கள்.
மாநாட்டோட நோக்கம் என்ன?
மாநாட்டின் நோக்கம் இப்ப நான் சொன்ன மாதிரி தான், கல்விக் கொள்கையில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் அலசுவது, ஆராய்வது, உரிய தீர்வுகளை அரசுக்கு சொல்லுவது என்பது. நாங்கள் பேராசிரியர் நரசிங்கம் அறக்கட்டளை என்று ஒன்று வைத்திருக்கிறோம். அதன் வாயிலாக தமிழகத்திலே ஒரு பதினைந்து இருபது அமைப்புகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கெல்லாம் நாங்கள் நிதி உதவி செய்வோம். இதெல்லாம் முக்கியமான பணிகள்.
உயர்கல்வி சிறந்த.